நம்ம உடனே காப்பாத்தி ஆகணும்.
செல்வி, இந்த விஷயம் இப்போதைக்கு வீட்டில் யாருக்கும் சொல்லிக்க வேணாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நேற்று மதியம் எடுத்த வீடியோ. நேற்று வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நோ வரி சிஸ் கேரியான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு நிஜமாவே ரொம்ப பூஸ்டப்பாக இருந்தது. Thank you sister. அவங்களோட ஐடி வந்து யாஸ் கேலரின்னு வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி பார்க்குறவங்களும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அதெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தது. அப்புறம் இந்த ஸ்டோர் ரூம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து லாஸ்ட் வந்து போட்டிருப்பேன். அப்போ வந்து ஒரு மாதிரி இருக்குது, இப்போ மாற்றிட்டேன்னு சொன்னேன். இப்போ மாற்றினது வந்து இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் அப்படியே ஜாமானம்லாம் வச்சு அடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் வாப்பா வந்து டீ கடை வச்சுருந்தாரு. அவருக்கு உடம்பு முடியாதனால நாங்கள் அந்த கடையை வந்து காலி பண்ணிட்டோம். ஸோ அந்த திங்ஸ்லாம் வந்து இங்கே ஸ்டோர் ரூமில் தான் வந்து வைக்கிற மாதிரி இருந்தது கொஞ்சம் திங்ஸு. அதுக்கப்புறமேட்டுக்கு டைனிங் ஏரியாலேயே கொஞ்சம் இருக்குது. அப்படியே எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் அவுட் ஆகி இருக்குது. ஸோ வந்து இப்போது என் ஸ்டோர் ரூம் வந்து இந்த நிலைமையில தான் இருக்குது. மேபி ஃப்யூச்சர்லேருந்து பார்க்கலாம். ஆர்கனைஸ்லாம் பண்ணி அழகாக வச்சுக்கணுன்னு ஆசை தான். மினிமலிஸ்ட்டாக வச்சுக்கணுன்னு ரொம்ப ஆசை தான். பட் நான் எப்போல்லாம் அப்படி நினைக்கிறேனோ அப்போல்லாம் தான் வந்து அதிகமாக பொருட்கள் வந்து சேருது. இந்த ஒரு ரேக் வந்து கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதில் வந்து நான் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற இந்த இடியாப்பம் புளியறது, அந்த சாப்பரு, அந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். அப்புறமேட்டுக்கு எப்போயாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க பெரிய பாத்திரங்கள் அதெல்லாம் வந்து இந்த ரேக்கில் வந்து வச்சாச்சு. இதில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்ட்போர்டில் வந்து சவுட்டி வந்து வச்சுருக்கேன். சவுட்டி மீன்ஸ் டோர் மேட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வெயிலில் எல்லாம் காய வைப்போம் இல்லையா, அரிசி கோதுமை, அதுக்கு உண்டான துணியெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த ரேக் பார்த்திங்க அப்படின்னா நான் ஈரோட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்து மொத்தம் 5 ஷெல்ஃப் வந்து இதில் இருக்கும். நல்லா ஸ்டர்டியாக ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் ரேக்காக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரேண்டமான திங்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து இருக்கும்.
நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணாத பொருள், அதே மாதிரி நமக்கு இந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் அந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃபில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது. இது இருந்தால் குக்கிங்கே ஈஸியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் தான் இது எல்லாமே. ஸோ ரைஸ் குக்கரு, இந்த எக் குக்கரு, அப்புறமேட்டுக்கு ஜூஸரு, அப்புறம் எங்கள் அண்ணா ஊர்லேருந்து கொடுத்து விட்ட ஒரு ஃப்ளாஸ்க் எல்லாம் பத்திரமா வச்சுருக்கேன். அது கீழே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டி வச்சுட்டு அதில் வந்து இதில் எல்லா விதமான கடாயும் வந்து வச்சுருக்கேன். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அப்புறம் ஒரு சின்னதாக வந்து ஸ்பைஸ் பாக்ஸ் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். இது வந்து கிச்சன்லேயே வைக்கலாம், பட் எனக்கு அங்கே வைக்கிறத விட இங்கே தான் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கிறது. அதுக்கு கீழே இருக்கிறதுலையும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம் வந்து இருக்கும். அப்புறம் இந்த இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கேக் பேனு, அப்புறம் வந்து குட்டி குக்கரு, அப்புறம் இந்த சாஸ் பேனு, இந்த பால் பாத்திரம் இதெல்லாம் இருக்குது. சாஸ் பேனுன்னு எதுக்கு பேருன்னு தெரில, நம்ம அதில் சாஸே பண்ண மாட்டோம், பட் ஓகே இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிறது இந்த எல்லோ கலரு இதில் பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர்ஸ்லாம் இருக்குது. இதில் வந்து நான் என்னோடய பேக்கிங் சப்ளைஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு இப்படி இருக்குது. கொஞ்சம் கச்சா முச்சான்னு இருக்கும், பார்க்கலாம் ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் நீட்டாக வந்து வச்சுக்கலாம். அப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் வந்து பிகினர்ஸ் கூட வந்து செஞ்சிடலாம். நம்ம சேனலில் வந்து புதுசாக கல்யாணம் ஆக போகிற பிள்ளைங்க வந்து ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஸோ நீங்களாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க, ஓகேயா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சன்னா மசாலா ஈஸியாக சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் வந்து சேர்த்திக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 3 துண்டு பட்டை மட்டும் வந்து சேர்த்திக்கலாம். பட்டை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு 4 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது இந்த எண்ணெய் கூட சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா அதோட கண்ணாடி பதம் வந்து வரணும், அந்த அளவுக்கு வந்து வதக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது கூட அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்துனதுக்கப்புறமேட்டுக்கு இதோட பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து எல்லா இதுக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம், அதே மாதிரி வந்து சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து இந்த மசாலா வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு பொடி, அதே மாதிரி 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிட்டேன். இது கூடயே வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் வந்து இது கூட சேர்த்தியாச்சு. இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். இது ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு, உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. எனக்கு 2 டீஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நான் நைட்டே வந்து வெள்ளை சுண்டல் நல்லா வந்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு இது கூட வந்து சேர்த்திக்கிறேன். நான் இது வந்து மொத்தம் ஒரு 400 கிராம்ஸ் இருக்கும் சுண்டல். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஒரு 7 மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். இதுக்கு இடையில வந்து பூரி வந்து சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை வந்து சேர்த்திக்கலாம். நீங்கள் வெள்ளை ரவை இருந்தால் சேர்த்திக்கிங்க. என்கிட்ட வெள்ளை ரவை இல்லாதனால நான் வந்து கோதுமை ரவை வந்து சேர்த்திக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றி நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக வந்து பிணையக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமுத்தினா இந்த அளவுக்கு இருந்தாலே வந்து போதும். இதை ஓரமாக வச்சுட்டு நம்மளோட சுண்டல் போட்டோம் இல்லையா, மசாலா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஊற்றிக்குங்க. இதில் நீங்கள் கொத்தமல்லி தழை போடுறதுனால போட்டுக்கலாம், கசூரி மெத்தி போடுறதுனால போட்டுக்கலாம். ரெண்டுமே என்கிட்ட இல்லாதனால நான் ரெண்டையுமே வந்து போடல. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தனால மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டோம் அப்படின்னம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கி பூரி பார்த்திங்க அப்படின்னா மினி பூரி தான் வந்து செய்ய போகிறோம். மினி பூரினா வேலை இழுக்கும் அப்படின்னு வந்து தோணலாம். எனக்கு என்னமோ இதுதான் ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப குட்டி குட்டி உருண்டையாக வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து எங்கள் வாப்பாவுக்கு வந்து செய்து கொடுக்கல. ஏன்னா அவருக்கு வந்து ஆயில் ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே வந்து சேர்த்தக்கூடாது. நாங்களுமே அதிகம் வந்து இந்த பூரி அதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டோம், எப்போயாவது தான் செய்யறது. அப்புறம் இப்போ நான் வந்து எண்ணெய் தடவிட்டு இருக்கேன்ல, இதோட பேர் வந்து எனக்கு தெரில, பூரி மேக்கரா என்னென்னு வந்து தெரில. நான் வந்து சின்ன வயசில் இது வந்து எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா, எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் வந்து பக்கத்தில் வந்து ஊறுகாய் கடைன்னு ஒரு கடை இருக்கும் ஈரோட்டில் வந்து, சாமி ஊறுகாயின்னு கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு. அங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ வந்து இந்த நைஸ் ஜாமுன்னு சொல்லிட்டு இலந்த வடை இருக்கும் தெரியுங்களா, சின்ன வயசில் கண்டிப்பாக 90s கிட்ஸ்லாம் வந்து சாப்பிட்ருப்பீங்க. அது வந்து ஒரு கவரில் போட்டு இப்படி வந்து வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இது வந்து பூரிக்கு வந்து ப்ரெஸ் பண்ணுறது நான் வந்து இங்கே தான் வந்து பார்க்குறேன். ஸோ வந்து இங்கே தான் வந்து செய்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் வந்து இது இல்லை, நான் இங்கே வந்து தான் வந்து இது யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதோட பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பூரி வழக்கம் போல் ஓட்டையாக வந்துடுச்சு. ரெண்டாவது பூரி ஓரளவுக்கு வந்து நல்லா வந்துடுச்சு. இதை காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுதான் இலந்த வடை. இது எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதை தான் வந்து இந்த கவரில் போட்டு உருண்டையாக வச்சு ஒரு அமுத்து அமுத்துனாங்கன்னா இந்த மாதிரி தோசை மாதிரி வந்துடும். ஸோ வந்து இது பார்த்த உடனே எனக்கு ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஸ்கூல் விட்டு வரும்பொழுது அங்கே ஒரு பெட்டி கடை இருக்கும், ஸ்கூல் வாசல்லே வந்து இருக்கும். அவர் ஒரு ஹேண்டிகேப்பு. நாங்கள் வந்து அங்கே எப்படியும் ஒரு 2 ரூபா 3 ரூபா மேக்ஸிமம் 5 ரூபாய்க்கு வந்து தீனி வாங்கி சாப்பிடாம வந்ததே கிடையாது. ஸோ அந்த ஞாபகம்லாம் வந்துடுச்சு. அதே மாதிரி டிவியில் பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி ஜாக்கி சானின் சாகசங்கள் வந்து போட்டிருந்தாங்க. என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் வந்து இது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து சலிக்காமல் பார்க்குறதுன்னா அதுதான். அதுக்காக ரெகுலராக பார்ப்பியா அப்படின்னா பார்க்க மாட்டேன். எப்போயாவது ஓடிச்சுன்னா ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குவேன். எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது எல்லாரையுமே பிடிக்கும், ஜாக்கி, ஜூலி, அப்புறம் அங்கிள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கிள் வந்து சொல்லுவார் இல்லையா, ஹையா அப்படின்னு வந்து சொல்லுவார் பாருங்க, அது செம்மையாக இருக்கும். உங்களுக்கு எந்த கார்ட்டூன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேசிக்கிட்டே வந்து பூரியும் வந்து சுட்டாச்சு.
இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும். ஈஸியாக தான் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கீழே வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஜாக்கி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் வந்து கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட கிரேவியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சன்னா மசாலாவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எல்லோரும் கொஞ்சம் தண்ணியாட்டாக தான் சாப்பிடுவாங்கனால நான் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் திக்காக சாப்பிட்டா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இதை அப்படியே கொஞ்சமாக மசிச்சிங்க அப்படின்னாலே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். 4 விசில் விட்டும் சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. அப்புறம் என்ன, பூரி வச்சு மசாலா வச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது தான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருக்கா, வீடியோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவோம். பாய்.